ஒரு வடைச்சட்டியில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போது ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பூண்டு இஞ்சியையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். இது வதங்கினதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். என்னென்ன மசாலா பொருள் சேர்க்கலான்னு பார்த்துடலாமா? நாலு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா, கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா கலரி விடுங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா சிக்கனே தண்ணி விட்டு வரும். அப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. இந்த இதை நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கலரி விடுங்க. இப்போ சிக்கன்லேருந்தே தண்ணி வருது பார்த்தீங்களா? இப்போ நல்லா கலரி விடுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். இதை நல்லா கலரி விடுங்க. சிக்கன் முக்கால்வாசி வெந்து வந்ததுக்கப்புறமா கால் மூடி தேங்காய், சோம்பு, கசகசா சேர்த்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி இப்போ இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா வேக விடுங்க. இது நல்லா வெந்து வந்துடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை கொதிக்க விடுங்க.